Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கிற மாதிரி செட்டிநாடு கார குழி பணியாரமும் அது கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமான டேஸ்டியான ஒரு சட்னி ரெசிபியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நீங்கள் காலையில் breakfast டுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், ஈவினிங் டைமில் டிஃபனாகவும் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி இட்லி மாவு எடுத்துருக்குறேங்க. இது வந்து நேற்று அரைச்ச மாவு. மாவை அரைச்சி நல்லா புளிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாவை யூஸ் பண்ணக்கூடாது. மாவை அரைச்சி குறைஞ்சது ஒரு 8 மணி நேரமாவது நல்லா புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க யூஸ் பண்ணணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து வெடிக்க விடுங்க. கடுகு நல்லா படபடன்னு வெடிக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் இதில் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து விடுங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதுங்க, நிறம் மாறணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. இப்போ இது கூட ஒரு வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் பொடியை நறுக்கினது, கொஞ்சமாக பொடியை நறுக்கின கருவேப்பிலை. இந்த தாளிப்புக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா உப்பெல்லாம் சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. அந்த பச்சை மிளகாய் வெங்காயத்தோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு நல்லா சாஃப்ட் ஆகணும். அது வரைக்கும் இதை கலந்து கொடுங்க. பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இதில் மீடியம் சைஸில் ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கோங்க. இது கப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கப்பளவுக்கு இருக்குது. கூடவே ஒரு கையளவுக்கு பொடியை நறுக்கின மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. கேரட் வந்து முழுசாக வேகிற வரைக்கும் இதை வதக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட பச்சை வாசனை போயிட்டு கேரட் சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கி விட்டாலே போதும். பாருங்கள், கேரட் ஓரளவுக்கு வதங்கி அதோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினதும் ஸ்டவ்லேருந்து எடுத்துகிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இது முழுமையாக ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இட்லி மாவோடு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு கலந்து தான் வச்சுருக்கிறேன். அதனால் தாளிப்புக்கு மட்டும்தான் இப்போ உப்பு சேர்த்துருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் இட்லி மாவில் உப்பு சேர்க்காம வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு பாருங்கள் கரெக்டான திக்னஸில் இருக்குது. இப்போ இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே வச்சுடுவோம். மாவு கொஞ்சம் நேரம் ஊறட்டும். மாவு ஊறட்டும். அதுக்குள்ளே அது கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியான முறையில் ஒரு தேங்காய் சட்னி எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் அரை கப் அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி 4ஆக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்காக 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 10-12 புதினா, கொஞ்சமாக மல்லி இலையை அந்த காம்போடு அப்படியே கிள்ளி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
அரைச்ச சட்னியை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு தாளிப்பு கரண்டியில் 2 டீஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதில் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா வடிக்க விட்டுறலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதும் இது கூட ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதை அப்படியே சட்னியோடு சேர்த்துருங்க. அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு நல்லா டேஸ்டியான ஒரு தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், மாவு கலந்து வச்சு ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. மாவு நமக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு தடவை நல்லா இதை இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்துக்கோங்க. இப்போ பணியாரம் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் குழி பணியாரக்கல் வச்சுட்டு அதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எல்லா குழியிலையும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய பணியார மாவை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். வேகும்போது இன்னுமுமே நமக்கு நல்லா எழும்பி வரும். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. ஒரு பக்கம் ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இது நம்ம இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், திருப்புறதுக்கு ரொம்பவே ஈஸியாக தான் வரும். திருப்பி விட்டுட்டு திரும்பவும் ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா திரும்பவும் ஒரு தடவை இந்த மாதிரி திருப்பி விடுங்க. இதே மாதிரியே எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு ஒரே மாதிரி ஈவனாக வெந்து செவக்கிற அளவுக்கு வெயிட் பண்ணுங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்து செவந்ததுக்கப்புறமா இதை நம்ம எடுத்துடலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையும் நம்ம பணியாரமாக செஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே காம்பினேஷனில் பணியாரமும் சட்னியும் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.